ஆரவல்லி மலைத்தொடர் என்பது வரைபடத்தில் உள்ள வெறும் கோடல்ல, அது வட இந்தியாவின் புவியியல் முதுகெலும்பு. டெல்லி மற்றும் தேசிய தலைநகர் ரீஜியனை வட இந்தியாவின் தார் பாலைவனத்தின் மணல் புயல்களிலிருந்து பாதுகாக்கும் ஒரே இயற்கை அரண் இதுதான். இன்று அந்த அரணுக்கு ஒரு சட்ட ரீதியான பாதுகாப்பு கிடைத்துள்ளது. முக்கிய தகவல்: நேற்று இரவு மத்திய சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மாற்றம் அமைச்சகம் MoEFCC ஒரு தீர்க்கமான அறிவிப்பை வெளியிட்டது. குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா மற்றும் டெல்லி ஆகிய நான்கு மாநிலங்களில் பரவியுள்ள முழு ஆரவல்லி பகுதியிலும் புதிய சுரங்க குத்தகைகளுக்கு முழுமையான தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்திய வனவியல் ஆராய்ச்சி மற்றும் கல்விக் கழகம் ICFREC ஒரு நிலையான சுரங்க மேலாண்மை திட்டத்தை உருவாக்கும் வரை யாருக்கும் புதிய அனுமதி வழங்கப்படாது என்று உத்தரவில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. பின்னணி மற்றும் சட்ட போராட்டம். இப்போது ஏன் இந்த முடிவு எடுக்கப்பட்டது என்பதை புரிந்து கொள்ள நாம் வரலாற்றை திரும்பி பார்க்க வேண்டும். ஆரவல்லியை பாதுகாப்பதற்கான போராட்டம் உச்சநீதிமன்றத்தில் 20 தசகங்களுக்கு மேலாக நடைபெற்று வருகிறது. 2002 மற்றும் 2009ஆம் ஆண்டுகளில் சுற்றுச்சூழல் பாதிப்பை காரணம் காட்டி ஹரியானாவில் சுரங்கப் பணிகளுக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்தது. இருந்தபோதிலும் அரசியல் செல்வாக்குமிக்க சுரங்க மாஃபியாக்கள் காடு அல்லது மலை என்ற வரையறைகளில் உள்ள ஓட்டைகளை பயன்படுத்தி பசுமையான மலைகளை தொடர்ந்து அழித்து வந்தனர். 100 மீட்டர் சர்ச்சை. இந்த புதிய தடைக்கு முக்கிய காரணம் நவம்பர் 20, 2025ஆம் நாள் உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. அந்த